Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. குச்சேலநாம பவதः சதீர்த்யதாம் गतः स सान्दीपनिमन्दिरे द्विजः त्वदेकरागेण धनानि निःस्पृहो दिनानि निन्ये प्रशमी गृहाश्रमी. குச்சேலநாம பவத சதீர்த்தியதா. குச்சேலநாமனா குச்சேலன் எங்கப்பட்டவன், சாவன் சாந்தீப நிமந்திரே, சாந்தீப முனி வீட்டுல த்விஜா பிராமணன். யாரு? குச்சேலன் வந்து ஒரு பிராமணன். ஸோ பிராமணனான அந்த குச்சேலன் சாந்தீப முனி அந்த ஆசிரமத்துல யார் கூட இருக்கான்? பவதஹா தன்னுடைய சதீர்த்தியதா கூட படிக்கிறவனாக இருந்தானாம். கிருஷ்ணன் கூட அவனும் படிக்கிறான் சாந்தீப முனியோடு ஆசிரமத்துல. எங்கே? உஜ்ஜைன் சொல்லப்பட்ட அவந்திகாபுரத்துல. துவதேக ராகேணம், அவன் எப்படி இருந்தானா, கிருஷ்ணங்கிட்ட ரொம்ப அனுராகம், அனுராகம்னா ரொம்ப ஸ்நேகம் இருக்கிறவனா இருந்தான். கிருஷ்ணன் விட்டு அவனால இருக்க முடியாது, அந்த மாதிரி ஸ்நேகம், காட ஸ்நேகம். தினாதி நிஸ்பிருஹோ, தனத்துல, அதனால யாருக்கெல்லாம் கிருஷ்ணங்கிட்ட ஸ்நேகம் இருக்கோ அவன் வந்து பணத்துல எல்லாம் ஆசைப்பட மாட்டாளாம். அது மாதிரி இவனும் தனாதி நிஸ்பிருஹோ, தனத்துல ஆசையே இல்லாதவனா இருக்கான். பகவான்கிட்ட அனுராகமா இருக்கிறதுனால தனத்துல ஆசையே இல்லை அவனுக்கு. அந்த மாதிரி இருக்கானாம் இந்த குச்சேலன். பிரசமி, அதனால ரொம்ப சாந்தமா இருந்தான். நம்ம இந்த பைசா ஆசையெல்லாம் இருந்தா தான் நம்மளுக்கு அந்த மனசு வந்து சாந்தத்தையே போயிடுறது. பைசா ஒன்றும் இல்லாதவன் சாந்தமா இருக்கா இல்லையா? ஸோ அதனால ரொம்ப சாந்தமா இருக்கானா. கிரகாசிரமி, அந்த கிரகஸ்த ஆசிரமத்துல தினானி தினங்களை நின்னே கழிச்சுன்னு இருந்தான். ஸோ இந்த கிருஷ்ணனோடு ரொம்ப அனுராகம் இருக்கிறதுனால அவனுக்கு பணத்துல எதுவும் ஆசை இல்லை. அதனால பைசா இல்லாட்டாலும் அவனோட லைஃப் எப்படி இருந்ததா, ரொம்ப நிம்மதியா சாந்தமா இருந்ததா. எப்போ அவன் கல்யாணம் எல்லாம் ஆயாச்சுங்க, கிரகாசிரமினா கிரகசாசிரமத்துக்கு வந்தாயாச்சு அவன். That means கல்யாணம் ஆயாச்சு, தன்னோட படிப்பெல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் உள்ளதான் இங்கே. அதனால பைசா இல்லாட்டாலும் மனசு நிம்மதியா சந்தோஷமா சாந்தமா இருந்தானா. யாரு? சுதாமா சொல்லப்பட்ட அந்த பிராமணன். சமானசீலாபி ததீய வல்லபா ததைவ நோ சித்த ஜயம் சமேயுஷி கதாச்சிதூச்சே பத விருத்தி லப்தயே ரமாபதி கிம் ந சகா நிஷேவ்யதே. ததீய வல்லபா, ததீய வல்லபானா அந்த குஜேலனோட வல்லபானா பொண்டாட்டி, பாரியா. ஓகே, அவனோட வைஃபானவள் எப்படி இருந்தா, ததா ஏவ அந்த குச்சேலனை மாதிரியே சமான ஷீலாபி, அவன் எப்படி ரொம்ப சாந்த சுபாவமா இருந்தான் அதே மாதிரி இவனும் கிருஷ்ண பக்தி உள்ளவளாவும் கிருஷ்ண பக்தி இருக்கிறதுனால இவனும் ரொம்ப சாந்த சுபாவமா இருந்தாளாம் அவனோட மனைவி. சித்த ஜெயம் சமேயுஷி, சித்த ஜெயத்தை அடையலாம் அதனால. ஸோ எது எது நடந்தாலும் அவளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அந்த மாதிரி சித்த ஜெயத்தோட இருந்தா.
கதாச்சி தூச்சே. ஸோ அவள் ஒரு நாளைக்கு குஜேலங்கிட்ட சொல்றாளாம். யாரு? அவனோட பொண்டாட்டி சொல்றாளாம். என்ன சொல்றா? விருத்தி லப்தயே. ஏன்னா அவாத்துல சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப பரம ஏழை சொன்னேனே, அதனால சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமே, அதனால சாப்பாடுக்கு உள்ளது ஏதாவது வழி பார்க்கணும், வழி இல்லை. அதனால நீங்க என்ன பண்ணுங்கோ, சகா, சகானா உன்னோட ஃப்ரெண்டானா யாரு ஃப்ரெண்டு? கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனை ரமாபதி, அந்த லக்ஷ்மிபதியை போய் கிம் நிஷேவியதே, ஏன் போய் பார்க்கக்கூடாது அப்படி கேட்கிறா. ஒரு நாளைக்கு போய் அவரை பார்க்கலாமே, அவர்கிட்ட போய் நீங்க எல்லாம் கேட்கண்டா, எனக்கு அதை கொடு இதை கொடு ஒன்றும் கேட்கண்டா, ஜஸ்ட் போய் உங்களோட சகாவை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாளாம் குச்சேலன் கிட்ட. இதி ரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா ஜுகுப்சமானோபி தனே மதாவஹே ததா த்வதாலோகன கௌதுகாத்யயௌ வஹன் பட்டாம் தே பிருதுகானுபாயனம். இதிரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா, இப்படி சொன்னா இல்லையா, ஒய்ஃப் சொல்றா, நீ போயிட்டு பார்க்கலாமே, வேற ஒன்றும் கேட்கண்டாம், அட்லீஸ்ட் உன்னோட ஃப்ரெண்டான கிருஷ்ணனை போய் பார்த்துட்டு வரலாமே சொல்றா. அது சொன்னதுனால பிரியையா, அவள் எப்படி தவள், ரொம்ப பிரியமுள்ளவள். அந்த பிரியமுள்ள பாரி எப்படி இருக்கானா, க்ஷுதார்த்தையா, பசி தாகத்தோட இருக்கா. ஏன்னா சாப்பாடுக்கே வழி இல்லையா வாத்துல, குழந்தைகளும் பட்னியா இருக்கு, அவளும் பட்னி, சுதாமரும் பட்னி. ஸோ அதனால பட்னி தாகத்தோட இருக்கிறவள் சொன்னதுனால குசேலர் என்ன நினைக்கிறா, ஸோ தனத்தை நம்ம கேட்கண்டாம், அதனால தனம் வந்தா என்ன ஆகும், நம்மளுக்கு அகங்காரம் வந்துடும். மதாவகினா அகங்காரத்தால, ஓகே, ஸோ அகங்காரம் வந்துடும். அதனால மனசுல என்னாகும், நம்மளுக்கு கஷ்டப்படும். அகங்காரம் வந்தாச்சுன்னா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது எதையுமே, எதையும் பேசுவோம், என்னெல்லாமோ பண்ணுவோம். அதனால ஜொகோப்சுமானா, மனசுல இஷ்டம் இல்லாதக்கு ஆனாலும் அப்புறம் என்ன பண்றா, துவதாலோகன கௌதுகா. கௌதுகம்னா என்னது, பார்க்கறதுக்குள்ள கியூரியாசிட்டி, கிருஷ்ணனை பார்க்கணும் பார்க்கணும், நம்ம போனா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாளாம். அதனால என்ன பண்றா, பட்டாந்தே வரும் கையோட போகாதைக்கு இருக்க முடியாது, ஏதாவது கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பிருத்துகானு பாயனம். பிருத்துகம்னா இது அவில். அவள் சொன்ன 4 வீட்டில் போய் 4 பிடி அவிலை வாங்கிட்டு வரா. ஸோ அந்த அவிலை கட்டிண்டு கிருஷ்ணனை பார்க்க எயோ பார்க்கறதுக்கு அவர் கிளம்புறாளாம். இந்த சுதாமா புரியிலேருந்து எங்கேக்கு, Dwaraka புரிக்கு, Dwaraka தேசத்துக்கு போறா. கதோ யமாச்சர்யமகீம் பவத்புரீம் கிருஹேஷு சைப்யா பவனம் சமேயிவான் பிரவிஷ்ய வைகுண்டமிவாபநிர்வ்ருதிம் தவாதி சம்பாவனயா து கிம் புனஹ. ஆயா ஓகே அப்படின்னு அந்த குசேலர் என்ன பண்றா, ஆச்சரியமயி, ரொம்ப ஆச்சரியமா இருக்கப்பட்ட பவத்புரி, பகவானோட புரியான அந்த Dwaraka புரியை கதஹா வந்து சேர்றா. அவிலை எடுத்துட்டு அவர் அந்த இடத்துக்கு வரா நடந்து. கிரகேஷு அங்கே இருந்த ஓரோரு வீடுகளையும் பார்க்குறா. அது எப்படி இருக்கு? ஷைப்யா பவனம். இங்கே வந்து மித்ரவிந்தா, ஷைப்யா பவனம்னா மித்ரவிந்தாவோட வீடை பார்க்குறா சொல்லி சொல்கிறா. ஆனால் ருக்மிணி வீடு சொல்லி பாகவதத்தில் இருக்குது. ஸோ மித்ரவிந்தாவோட பவனத்துக்கு வந்து சேர்றா. பிரவிஷ் அங்கே அந்த பவனத்துக்குள்ளே வந்ததும் அந்த பவனம் எப்படி இருக்கா? வைகுண்ட மிவாப நிர்விருத்தி. வைகுண்டம் எப்படி இருக்கு அதே போல் வைகுண்டம் போலே இருந்துதான் அந்த வீடு. அதை பார்க்குறா அந்த வீடை. அதுக்கப்புறம் என்னது? தவ அதி சம்பிரமா. என்ன பண்ணுறாங்க? அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறா, கிருஷ்ணனை மீட் பண்ணுறா. கிருஷ்ணன் வந்து ரொம்ப நல்ல மரியாதை பண்ணுறா, அவருக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணுறா. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாளாம் இந்த குசேலர். ஸோ கிருஷ்ணன் அவரை உட்காத்தி வச்சு பாத பூஜை, அர்க்யம், ஆசனம், போஜனம், இந்த மாதிரி எல்லாம் என்னெல்லாம் ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கோ அதெல்லாம் பண்ணுறா. அதெல்லாம் பார்த்து குசேலர் வந்து அதி சந்தோஷத்தை அனுபவிக்கிறாளாம். ஸோ அப்படி அந்த பவனத்துக்குள்ளே வந்து கிருஷ்ணனை பார்த்து கிருஷ்ணனோட எல்லா அந்த அவரை ஆதரிக்கிறார் இல்லையா, அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறா குசேலர்.
பிரபூஜிதம் தம் பிரியயா ச வீஜிதம் கரே கிருஹீத்வா கதய புராகிருதம் யதிந்தனார்த்தம் குருதாரச்சோதிதைஹ அபர்த்து வர்ஷம் ததமர்ஷி கானனே.
பிரபூஜிதம் தம் பிரியையாச்ச வேதிதம் தம் அந்த பிரபூஜிதே பூஜிக்கப்பட்ட யாராக்கும் பிரியையா ரொம்ப பிரிய பத்னி பிரியையா உள்ளப்பட்டவள் யாரு இங்கே ருக்மிணி. வீஜிதம் அவள் என்ன பண்ணுறாளாம்? ருக்மிணியை கொண்டு கிருஷ்ணன் வீச சொல்கிறான், சாமரம் வீச சொல்கிறான், ஃபேனிங். ஓகே, ஸோ யாருக்கு? அந்த குஜேலனுக்கு. கரே கிரகீத்வா அப்புறம் அவரோட கையை பிடிச்சுக்கிறாளாம் கிருஷ்ணன். புராகிருத்தம் முன்னால் நடந்தது, இவ ஸ்கூலெல்லாம் படிக்கிறத அவ என்னெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருந்தா அந்த பழைய கதைகள்லாம். அகதையா கிருஷ்ணன் சொல்கிறானாம், சுதாமா உனக்கு ஓர்மை இருக்கா, நம்ம அப்படி பண்ணினோம் இப்படி பண்ணினோம், அங்கே போயிருந்தோம், இதை சாப்பிட்டோம், எனக்கு எல்லாம் ஓர்மை இருக்கா எல்லாம் கேட்குறானாம் அவர்கிட்ட. குருதாரா இந்த குரு மாதாவால் சோதி தைஹி குரு மாதா ஒரு கேட்டிருந்தா நம்மளுக்கு உனக்கு ஓர்மை இருக்கா சுதாமா கேட்குறான். என்னது? எதிந்த நார்த்தம், எதிந்த நார்த்தம் ஃபயர் வுட்டு, சமித்துக்கள். அந்த காலத்துலலாம் கேஸ் அடுப்பெல்லாம் கிடையாது இல்லையா, எல்லாம் வரகு போட்டு மூட்டுற அடுப்பு. ஸோ அதனால் சமித்தெல்லாம் கொண்டு வரதுக்கு குருமாதா நம்மளை போக சொல்லியிருந்தாலே உனக்கு அதெல்லாம் ஓர்மை இருக்கா, அப்போ நம்ம போனோமே, அப்போ என்னாச்சுங்க? அபர்த்து வருஷா, அபர்த்து வருஷம்னா மழை, அபர்த்துனா மழை இல்லாத சமயத்தில் வருது இல்லை, அந்தந்த சீசனில் தானே மழை வரும், சிலப்பம் அந்த சீசனே இல்லாததுக்கு மழை வருது. ஸோ அவருக்கு அந்த மாதிரி காட்டுக்கு போய் சமித்தெல்லாம் கொண்டு வரது என்ன தான் சமயம் அல்லாத சமயத்தில், அந்த ருத்துவே இல்லாத சமயத்தில் ஒரு பெரிய பெருமழை வந்துதான். ததமர்ஷி கானனே பெருமழை அந்த சமயத்தில் இவ எங்கிருந்தா?
காட்டுக்குள்ள இருந்தா சமைத்து கொண்டு வரத்துக்கு காரணம் என்ன காட்டு, அதெல்லாம் உனக்கு ஓர்மை இருக்கா சுதாமா சொல்லி கேட்குறா. ஸோ அந்த சமயம்தான் சுதாமாவுக்கும் கிருஷ்ணனுக்கும் கொஞ்சம் அவில் கொடுத்துருப்பாள். சுதாமா வந்து என்ன பண்றாளாம், கிருஷ்ணன் கொஞ்ச நேரம் தூங்குற மாதிரி நடிக்கிறா. அந்த சமயம் சுதாமா வந்து ஒரு பிடி அவில வாயில போட்டு நூடுறா, பசி தாங்க முடியாதக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த கதையெல்லாம் கிருஷ்ணன் இங்க ஞாபகப்படுத்துறான் சுதாமாட்ட, உனக்கு அதெல்லாம் ஓர்மை இருக்கா சொல்லி கேட்குறாளாம்.
त्रपाजुषोऽस्मात् पृथुकं बलादथ प्रगृह्य मुष्टौ सकृता दिशे त्वया कृतं कृतं नन्मयतेति सम्भ्रमात् रमा किलोपेत्य करं रुरोधते।
த்ரபாஜுஷோஸ்மாத் பிருத்துகம் பலாததா. த்ரபாஜுஷம்னா தபோதுஷோஸ்மாத்னா வெக்கத்தால, ரொம்ப ஷை. என்னத்தினால, இது வந்து ராஜா கிருஷ்ணன், குசேலன் யாரு ரொம்ப ஏழை, அவங்க கொண்டு வந்திருக்கிறது ஒரு சாதா அவில், அதனால வெக்கப்படுறாளாம், எப்படி கொடுக்கறது கிருஷ்ணனுக்கு இதை சொல்லிட்டு அதை கையிலே பிடிச்சுன்னு இருக்கா. அப்போ கிருஷ்ணன் என்ன பண்றா, பலாததா பலவந்தமா, ஓகே ஃபோர்ஸ்ஃபுல்லி என்ன பண்றா, பிருத்துகம், பிருத்துகம்னா அவில், அந்த அவிலை பிரகிருஹ்யா அவகிட்டேருந்து வாங்கிக்கிறாளாம். குஜேலா நீ எனக்கு கொடு அந்த அவிலை சொல்லி சுதாமா கிட்டேருந்து வாங்கிக்கிறா. வாங்கிட்டு அதை வேகம் பிரித்து என்ன பண்றா, முஷ்டோ, முஷ்டினா ஒரு முஷ்டி, ஒரு பிடி, அந்த முஷ்டியால ஒரு பிடி அவிலை என்ன பண்றா, சுக்கிருதம் ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு தொய் அசேஷ்டியா அதை எடுத்து சாப்பிட்றாளாம், வாயில் அப்படியே போட்டுன்னு விடுறா. கிருதம் கிருதம் நன்மய தேத்தி, இந்த இது மட்டும் சாப்பிட்டா போரும்னு சம்பிரமாத்து. ருக்மிணி என்ன பண்றா, ரொம்ப ஃபாஸ்டா ரமாகிலா அந்த ருக்மிணி தேவி உபேத்யா கிருஷ்ணங்கிட்ட இருந்த அந்த அவில என்ன பண்றா, கரம் ருரோததே அதை சாப்பிடாதே சொல்லி தடுக்கிறாளாம். ஸோ இந்த இகலோக சுகம் பரலோக சுகம் எல்லாம் நீ கொடுத்தாச்சு, நீ லக்ஷ்மி கைப்பிடிச்சதுனால அந்த லக்ஷ்மி நிற்கிறாட்ட லக்ஷ்மியும் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து நாணப்பட்டுண்டு அந்த அவிலை கொடுக்கறது இல்லை, எப்படி கொடுக்கறது கிருஷ்ணனுக்கு, அவனான இத்தனை பெரிய இலையெல்லாம் போட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கான், நான் எப்படி அவிலை கொடுப்பேன்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், அவிலை பார்த்துடுறான் அந்த பொதியை. அதனால பலவந்தமாக அங்கேருந்து வாங்கி ஒரு பிடி எடுத்து வாயில போட்டுக்கிறான். வாயில போட்டுருந்ததுமே அவனுக்கு குஜேலனோட அந்த வீட்டில் எல்லாம் சகல சம்பத்துகளும் வந்து விடுறது. ஆனால் குஜேலனுக்கு அது தெரியாது. அதனால ருக்மிணி தேவி என்ன பண்றாளா, அடுத்த பிடி வாயில போட்டுக்க விடாதைக்கு அதை தடுக்கிறா. ஸோ எல்லா பரசுக லோகத்தோடு எல்லா சுகங்களும் அங்கே போயாச்சு, அதனால இனி போரும் சொல்லி ருக்மிணி தேவி அந்த லக்ஷ்மி தேவியானவள் தடுக்கிறாளாம்.
भक्तेषु भक्तेन समानितस्त्वया पुरीं वसन्नेकनिशा महासुखं बत परेद्युद्रविणं विनाययौ विचित्ररूपस्तव खल्वनुग्रहः।
பக்தேஷு பக்தேன ச மானிதஸ்துவயா, பக்தேஷு பக்தேன பக்தர்களே பக்தனான சா அவன் யாரு குசேலன், துவயா மானிதா பகவானால கௌரவிக்கப்பட்டான். என்ன அவன் ஏழையா இருந்தா கூடி அவரை வந்து கையை பிடிச்சு கூட்டின்னு வந்து கட்டி பிடிச்சு அவருக்கு எல்லா பாத சேவையெல்லாம் பண்ணி எல்லாமே பண்றாள், எல்லா ஹாஸ்பிட்டாலிட்டியும் பண்றான். அதுக்கப்புறம் என்னது புரீம் வசன் ஏக நிஷாம், ஏக நிஷாம்னா ஒரு ராத்திரி, புரீம் வசம்னா உன்னோட புறமான Dwaraka வசன் அவர் அங்க வந்து தங்குறாளாம். அந்த ராத்திரி அங்க தங்குறா. தங்கிவிட்டு மகா சுகம், மகா சுகத்தை அனுபவிக்கிறான். கிருஷ்ணனோட இடத்துல தங்குறா இல்லையா, அப்படி சுகத்தை அவர் அனுபவிக்கிறாளாம் சுதாமா. பதா பாரே து திரவிணம், அடுத்த நாளைக்கு கார்த்தால ஏந்திருந்து எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா ஐயோ நம்ம போறோமே கிருஷ்ணன் தான் நம்மளுக்கு தரமாட்டானா அப்படின்னு எதிர்பார்க்கல. எந்த பணமோ ஐஸ்வர்யமோ தனமோ தானியம் எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லையா. கிருஷ்ணனை பார்த்தாச்சு போரும், எல்லாம் திருப்தி ஆயிடுச்சு அவர். வினாயையோ திரும்பி அங்கேருந்து கிளம்பி அவர் அவ ஊருக்கு கிளம்பி விடுறானாம் சுதாமா. தவா பகவானே இங்க பட்டத்திரி சொல்றா, உன்னோட அனுகிரகம் அனுகிரக விசித்திர கலு, எத்தனை விசித்திரமானது இல்லையா, நீ ஒண்ணுமே அவன் கேட்கலே, ஆனா எல்லாத்தையுமே நீ அள்ளி கொடுக்க போற, அவனுக்கு கொடுத்தாயாச்சு. ஆனா அவர் ஒண்ணுமே கேட்காதக்கு எதுவுமே எதிர்பார்க்காதக்கு பலனை அவர் வந்து அங்கேருந்து கிருஷ்ணனை நமஸ்காரம் பண்ணி கிளம்பி போயிடுறாளாம்.
யதி ஹ்யயாச்சிஷ்ய மதாஸ்யதச்சுதோ வதாமி பார்யாம் கிமிதி வ்ரஜன்னசௌ त्वदुक्तिलीलास्मितमग्नधी पुनः क्रमादपश्यन् மணிதீப்ரமாலயம்.
யதி ஹ்யயாச்சிஷ்ய மதாஸ்யதச்சுதோ, எதி ஒருவேளை யாச்சிஷ்யம், யாச்சிஷ்யம்னா யாஜிக்கிறது கேட்கறது, யாரு அச்சுதா, அச்சுதானா பகவான்கிட்ட அவர் நினைக்கிறா இப்போ கண்டிப்பா வந்து நான் வந்து இங்கே போயிருக்கேனே ஏதாவது தருவனோ கிருஷ்ணன் நினைச்சுட்டு என் பொண்டாட்டி நினைச்சுட்டு இருப்பாள். இவ பாரியா என்னோட ஒய்ஃப் வந்து வதாமி அவ கேட்டா, அவள் என்ன கேட்பாள், கிமித்தி என்ன கேட்பாள் அவள், பிரஜன்னசௌ என்ன சொல்றது நான் அவகிட்ட, கண்ணனை பாத்தியே நீ, அவன் என்ன தந்தான் உனக்கு அப்படி ஏதாவது அவள் என்கிட்ட கேட்பளே, அப்போ நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு அவர் ஒரு நிமிஷம் நினைக்கிறாளாம். ஆனால் அடுத்த நிமிஷமே அவருக்கு தோணி விடுறதாம். அடுத்த நிமிஷம் தொத் உன்னை உக்தி உன்னோட பேச்சுகள், பகவான் என்னெல்லாம் பேசினா லீலா அவரோட லீலைகள் எல்லாம், ஸ்மிதா அவரோட மந்தஹாசம், மக்னதீஹி எல்லாத்தையும் நினைச்சு அதுலேயே மனசுள்ளவன் ஆயிடுறானாம் இங்கே குசேலன். அவருக்கு அப்போ அந்த தனமோ தானியமோ ஒன்றும் ஞாபகத்துக்கு வரல. ஃபர்ஸ்ட் நினைக்கிறா, ஐயோ நம்ம போயிட்டு வந்தோமே, கிருஷ்ணன் என்ன கொடுத்தான்னு சொல்லி பொண்டாட்டி கேட்பலே, நீ என்ன கேட்கலையா வாங்கிக்கலையா ஏதாவது கேட்டால் என்ன சொல்லுவேன்னு அவங்ககிட்ட அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் அடுத்த க்ஷணமே அவருக்கு அதெல்லாம் மறந்து போயிடுறது. கிருஷ்ணனோட லீலையும் பேச்சும் கிருஷ்ணங்கிட்ட எப்படி நம்ம அங்கே இருந்தோம் அதெல்லாம் தான் ஞாபகம் வருது. அதெல்லாம் நினைச்சுட்டு அப்படியே மனசுல கிருஷ்ணனையே நினைச்சுட்டு அவர் வரா. புனகா அங்கே திரும்பி தன்னோட இடத்துக்கே வரா. அங்கே வந்து பார்த்தானா மணிதீப்ரமாலயம், மணிகளால் பிரகாசிக்கப்பட்ட ஒரு பவனத்தை அபஷ்யத் வந்து சேர்றா. அவரோட ஊருக்கு வந்துடுறா. வந்து பார்த்தா அவளோட உடஞ்ச வீடாக இருந்தது. அந்த இடத்துல இப்போ ஒரு பெரிய மாளிகை, மணி மாளிகை நிற்கிறது. அதை வந்து பார்க்குறாளாம் குசேலர்.
கிம் மார்க விப்ரம்ச இதி பிரமன் க்ஷணம் கிருஹம் பிரவிஷ்டः ச ததர்ஷ வல்லபா சகீ பரீதா மணிஹேம பூஷிதா புபோதஜத்வத் கருணா மகாத்புதா.
மார்க விப்ரம்ச கிம் மார்க விப்ரம்ச இதி பிரமன் க்ஷணம். மார்க விப்ரம்ச கிம், அடடா நான் எங்கே வந்துட்டேன்னு அவர் நினைக்கிறா. வழி கிழி மாறி போயிடுத்தோ, ஏதோ ராங் ரூட்ல வந்துட்டேனோன்னு இதி பிரமன் க்ஷணம் இப்படி நினச்சிட்டு ஒரு க்ஷணம் அங்கே கன்ஃபியூஸாக நிற்கிறா அவர். அவருக்கு எங்கே வந்திருக்கோம்னு தெரியல. ஏன்னா இது நம்ம வீடு இல்லை, நம்ம வீடு எங்கே போச்சு, நம்ம வழி மாறி வந்துட்டோமோன்னு நினைக்கிறா. அப்போ கிரகம் பிரவிஷ்டா, அந்த வீட்டுக்குள்ளே போகிறா. அங்கே யார் இருக்கா? அந்த குசேலனோட வல்லபா, வல்லபானா அவரோட மனைவி, அவள் கல்யாணி நிற்கிறாங்க. ததர்ஷா அதை பார்க்கறாளாவா. எப்படி இருக்கு அந்த இது? சகி பரீதாம், அவள்கிட்ட யாரு அந்த கல்யாணி கிட்ட சகிகளெல்லாம் சுத்தி நிற்கிறாளாம். எப்படி ருக்மிணி கிட்ட அங்கே நிறைய சகிகள் இருக்கா இல்லையா, இதை எல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு, அந்த மாதிரி இவகிட்டே நிறைய சகிகள் நிற்கிறாளாம். மணிஹேம பூஷிதாம், அவள் எப்படி இருக்கா? மணி ஹேமா, ஹேமானா சொர்ணம், மணினா மணிகள், மணி சொர்ணத்தால அலங்காரம் பண்ணின்றவளா இருக்காளாம் கல்யாணி. அவளோட அழகான மனைவி வந்து இப்போ நல்ல மணியும் சொர்ணங்கள் எல்லாம் போட்டுண்டு ஆபரணத்தோடு நிற்கிறாளாம். அதை பார்க்கறாவா. அத்புதம், அத்புதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. என்னது? கருணா புபோதா, பகவானோட கருணை வந்து ரொம்ப அற்புதமான கருணை. அதை அனுபவித்தாளாம் இங்கே இந்த குசேலனும் மனைவியான கல்யாணி. புபோத சத்வத் கருணா மகாத்புதம், உன்னோட கருணையே அற்புதமான கருணை குருவாயூரப்பா சொல்லி பட்டதிரி சொல்றாங்க.
சரத்னசாலாசு வசன்னபி ஸ்வயம் சமுன்னமத்பக்தி பரோ மிருதம் யயௌ த்வமேவ மாபூரித பக்தவாஞ்சிதோ மருத்புராதீஷ ஹரஸ்வ மே கதான்.
சரத்னசாலாசு வசன்னபி ஸ்வயம், ச அந்த குசேலன் ரத்னசாலாசு, ரத்னம்னா ரத்னங்களால் பதிக்கப்பட்ட அந்த பவனத்தை பார்த்து அந்த வீட்டில் வசன்னபி, வசன்னப்பினா இருந்துட்டு இருந்தாளாம். கொஞ்சம் கொஞ்ச காலம் அங்கே இருக்கா. ஸ்வயம் அவர் ஸ்வயம் சமுன் மத், அவருக்கு வந்து ரொம்ப அதிகமான என்ன கிடைக்கிறது? பக்தி பாரஹா, பக்தியோட பாரம். பக்தியோட பாரம்னா என்னது? அவருக்கு எந்த ரத்னமோ சொர்ணமோ ஒன்றுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லையா. நாளுக்கு நாள் என்னது அவரோட ஹிருதயத்துல கிருஷ்ண பக்தி வளர்த்தின்னு இருக்கா. அதுதான் வேணும் நம்மளுக்கு இல்லையா? ஸோ கிருஷ்ண பக்தி தான் வளர்றதாம். அந்த மாதிரி அவர் மனசு ஃபுல்லாக கிருஷ்ணனை வச்சுட்டு இருக்கா. அமிர்த யயோ, அந்த அமிர்த அமர தத்துவத்தை அடையிறா அதுக்கப்புறம். ஸோ அந்த மாதிரி உள்ள துவம் பகவானே நீ ஏவம் இப்பேற்பட்ட ஆபூரித பக்தி வாஞ்சிதா, பக்தி வாஞ்சிதானா பக்தி, ஓகே, பூர்ணம் செய்யப்பட்ட நம்ம அந்த பக்தர்களோட காமங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்ட பகவானே, யாருக்கெல்லாம் பக்தியோட என்ன கேட்குறானோ எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கப்பட்ட குருவாயூரப்பா, துவம் நீ வாயுபுராதீஷா, வாயுபுரத்தில் இருக்கப்பட்ட குருவாயூரப்பா, ஹரஸ்வமே கதான், என்னோட வியாதிகள் எல்லாம் இல்லாதக்கு எனக்கு ஆக்கு, ஹரஸ்வமே கதான், எனக்கு வியாதியே நிவர்த்தி பண்ணி கொடுன்னு சொல்லி பட்டதிரி கேட்குறான். ஸோ அதனால இங்கே யாரெல்லாம் குசேலனோட கதையை கேட்குறானோ அவளுக்கு தனதானியத்தை விட கிருஷ்ண பக்தி நன்னா கிடைக்கும்னு சொல்லி இந்த சாப்டரோட பலஸ்ருதியாக சொல்கிறான்.
नारायणाखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं। गोविन्दा गोविन्दा।